Envious of this king. That, how is that? I am so great a yogi, I can travel in this space, and this man is ordinary king, he ca- cannot show such jugglery uh, of yoga system, but still people honor him most. Why? I shall teach him some lesson. So he picked up some quarrel with the king. That's a long story. I shall state it some other day. So after all, he was defeated. And he was directed by Narayan to take shelter of the feet of the king Maharaj Ambarish. Uh, these uh, instances we see from authoritative scripture that he was simply keeping Krishna in his mind and he defeated the greatest yogi. Durvasa Muni, he was so perfect yogi that within one year he traveled all over this material space and beyond the material space in the spiritual space and went directly to the kingdom of abode of God, Vaikuntha, and saw the personality of Godhead personally. Still he was so weak that he has to come back and fall down on the feet of Maharaj Ambarish. But Maharaj Ambarish, he was ordinary king, he was simply thinking of Krishna, that's all. Uh, these instances you will see. Uh, Therefore, the highest perfectional yoga system is to control the mind. And you can control the mind very easily if you keep the lotus two feet of Krishna within your mind. That's all. Simply think of Krishna and you are conqueror. You are victorious. You become the topmost yogi. Because after all, the yoga system is yoga indriya sangyama. Yoga means to control the senses. And above the sense, the mind. So if you control the mind, the senses are controlled automatically. Ah. Your tongue wants to eat something, nonsense, but if your mind is strong, mind says, no, you cannot eat. You cannot eat anything except Krishna Prasad. Then tongue is controlled.
So, senses are controlled by the mind. Indriyani pararahu, indriyebhya paramanaha. Our, my body means senses. So, the senses, my activities mean sensual activities, that's all. But above the senses,
Hare Krishna, அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றுடைய தொடர்ச்சி யோகம். யோகா என்றால் என்ன? அப்போ யோகம் என்றால் நாம் கிருஷ்ணரே மனதிலே நினைக்கணும். அதுக்கு சாஸ்திரங்கள் வந்து நல்ல உதாரணம் நேற்று கொடுத்தார். என்ன, யோகி வந்து துர்வாச முனிவர் மிகப்பெரிய யோகி. ஆனால் அவர் சாதாரண அந்த அம்பரீஷ் மன்னனை பார்த்து பொறாமை கொள்றார். ஏன்னா மன்னருக்கு மக்கள் மேலே அவ்வளவு மரியாதை, அவருடைய பெயர் புகழ் எல்லாம் பரவி கொண்டு இருக்கிறது. அப்போ துர்வாச முனிவர் நினைக்கிறார், நானும் பெரிய யோகி, இவனே ஒரு சாதாரண மன்னன், இவனுக்கு என்ன பெயர், இவனுக்கு நான் பாடம் புகட்டுறேன், அவனுக்கு நான் ஒரு பாகன் போடுகிறேன். அது நம்ம எல்லாருக்கும் அந்த கதை தெரியும். ஸோ அப்போ அவர் அவருடைய திறமையை காட்டுறார். ஆனால் நடந்தது என்ன? யோகி துர்வாச முனிவர் தோற்கடிக்கப்பட்டார். அவருடைய திறன் என்ன? பிரபு அழகாக சொல்றார், ஒரு வருடத்துக்குள்ளே அவர் ஜட உலகத்தை தாண்டி ஆன்மீக உலகத்துக்கு போயிருக்கார். பிரம்மாவை பார்க்குறார், சிவனை பார்க்குறார், கடைசியில் வைகுண்ட லோகத்துக்கும் போனார், பகவான் நாராயணனை பார்க்குறார். எல்லாம் பார்த்துட்டும் ஒன்றும் நடக்கலை கதை. கடைசியில் எங்கே கீழே விழுக சொல்லிட்டார்? அம்பரீஷ் மகாராஜனுடைய பாதக மரங்களில் விழுந்துரு அப்படின்ட்டார். ஸோ அவ்வளோ பெரிய யோகி கடைசியில் அம்பரீஷ் மன்னர்கிட்ட வந்து சரணடைஞ்சிட்டார். அம்பரீஷ் மகாராஜ் என்ன செஞ்சார்? சபை மன கிருஷ்ண பாதாரம் இந்த யோ, எப்பொழுதுமே அவர் மனதில் கிருஷ்ணரையே நினைத்து கொண்டிருந்தார். அவ்வளோதான். ஏன்னா மனதில் நாம் கிருஷ்ணரையே நினைத்து கொண்டிருந்தால் நாம் வெற்றியாளர். இதுக்கு ஒரு எந்த கஷ்டமுமே கிடையாது. ரொம்ப சுலபமான வழிதான். ஆனால் நம்ம எல்லாரும் கஷ்டப்படுறோம். ஏன்னா பௌதிக தளத்தில் நம்ம ஈடுபடுறதுனால நமக்கு வந்து அதை நினைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஆனால் அம்பரீஷ் மகாராஜனும் நிறைய ராஜா, அப்போ அவருக்கு எவ்வளோ ஒர்க் இருக்கும். ஆனாலும் அந்த நவவித பக்தியை செயல்பட்டதுனால எப்போதுமே அவருடைய மனமானது கிருஷ்ணனுடைய நினைப்பிலே இருந்தது.
அப்போ கிருஷ்ணருடைய நினைப்பில் இருக்கிறது தான் வாழ்க்கையினுடைய வெற்றி அப்படிங்கிறத பிரபுபாதர் வந்து இங்கே அழகாக சொல்கிறார். அதான் யோகி, யோகம் அப்படிங்கிறார். ஏன்னா இந்த உடல் அப்படின்ற என்பது புலன்கள், அதான் சொல்றாரு யோக இந்திரிய சம்யமா. இந்த உடல் என்றால் என்ன? புலன்கள். அப்போ புலன்கள் என்றால் புலன்களை நம்ம என்ன செய்யறோம்? புலன்களுக்கு மேலே உள்ளது மனம். இன்னைக்கு புலன்ப பொருட்கள்லேயே நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம முடிச்சுக்கிறோம். பொதுவாக புலன்ப பொருட்களில் தான் இன்னைக்கு மக்கள் பூரா இருக்கிறாங்க. உதாரணம் வச்சுக்கோங்கன்னா, இன்னைக்கு காலையில் எந்திரிச்சு காப்பி சாப்பிடலைன்னா நிறைய மக்கள்னால அன்றைய பொழுதை ஒழுங்காகவே பார்க்க முடியாது. சாதாரண ஒரு காப்பிக்கு அவ்வளோ பேரும் அடிமையாயிருக்காங்க. ஆக இந்த ஒரு புலன்கள் மொத்த மனித உருவத்தையே அடிமைப்படுத்துது. இந்த மாதிரி புலனுகர் பொருட்கள், அதை காட்டிலும் உயர்ந்தது புலன்கள், புலன்களையும் காட்டிலும் உயர்ந்தது மனம். அதனால்தான் மனதை நாம் யோக முறையில் பக்குவப்படுத்தி விட்டோம் என்றால், கிருஷ்ணரை நாம் நினைத்து கொண்டே இருந்தால் இந்த புலன்கள் இயற்கையாகவே கட்டுப்படுத்தப்படும். அதுதான் நல்லா உதாரணம். இப்போ நம்ம வந்து உணவு சாப்பிட்றோம், இப்போ புலன்கள் இருக்கிறதுனால சாப்பிடணும் தேவை. ஆனால் பக்தர்கள் நம்ம என்ன செய்யணும்? நான் கிருஷ்ண பிரசாதத்தை தவிர வேறு எதையும் நான் உண்ண மாட்டேன். அப்போ மனம் வந்து அந்த ஆர்டர் போட்டுச்சுன்னா புலன்களுக்கு வேற எந்த உணவும் தேவையில்லை, வேற எந்த உணவுமே தேவையில்லை. அப்போ பக்தர்களாய நாம பிரசாதத்தை மட்டுமே சாப்பிட வேண்டும். அப்போ இயற்கையிலே மற்ற உணவு பதார்த்தங்கள் மேலே நம்முடைய புலன்களுக்கு என்ன வருவதில்லை, ஆசை வருவதில்லை. ஏன்னா பிரபுபாதர் வந்து இதை ரொம்ப தெளிவாக சொல்றார். அப்போ மனம்தான் மையமான நிலையில் இருக்குது. அந்த மனதை நாம் எப்பொழுதும் கிருஷ்ணரிலே நினைப்பிலே நம்ம கொண்டு வந்துட்டோம்னா புலன்கள் இயற்கையாகவே கட்டுப்படுத்தப்படுகின்றன. அதுக்கு உதாரணம் அடிக்கடி சொல்றார், இந்த பாம்பு இருக்கிறான், இந்த பல்ல பிடிக்கிட்டா பாம்புக்கு பயமே தேவையில்லை. அதே மாதிரி அந்த புலன்கள் இருக்கே, அது வந்து பாம்பு பல்லு மாதிரியா, அது நம்ம கூடயே தான் இருக்கும். ஆனால் அதுதான் நம்முடைய எதிரி. அடிக்கடி பிரபுபாதர் அடிக்கடி சொல்றார், புலன்கள் தான் நம்முடைய முதல் எதிரி. ஏன்னா புலன்களை நம்மளால் என்ன செய்ய முடியாது, திருப்திப்படுத்தவே முடியாது.
ஆனால் புலன்களின் மையம் மனமாக இருப்பதனால் எப்போ மனதை நாம் பகவானை பற்றி சிந்திக்கிறதுக்கும், பகவானுக்கு எப்படி சேவை பண்ணுறது, பகவானுடைய சேவையில் எப்படி ஈடுபடுத்துறது, அப்படி மனதை நாம் சிந்திக்க செயல்பட்டோம் என்றால் பகவானுடைய லீலைகளை நினைக்கிறது, ஜபம் பண்ணும்போது பகவானுடைய லீலைகளை நினைக்கிறது. அதுக்கு தான் பிரபுபாதர் வந்து கிருஷ்ணா புக் இதெல்லாம் படிக்க சொல்கிறார். படித்தோம்னா பகவானுடைய லீலைகளை நம்ம நினச்சி கொண்டே ஜபம் பண்ணலாம். அப்போ இயற்கையாகவே மனமானது பக்குவப்பட்டுரும். அதுதான் நமக்கு இந்த அம்பரீஷ் மகாராஜனுடைய உதாரணத்தை சாஸ்திரங்கள்லேருந்து கொடுக்குறார். இப்போ சும்மா நான் ஒரு கதையை சொன்னேன் அப்படின்னு கிடையாது. பிரபுபாதர் சொல்கிறது எல்லாமே சாஸ்திரங்கள்லேருந்து கொடுக்கறதுனால அது அங்கீகரிக்கப்பட்டது. ஏன்னா நம்ம நினைக்கலாம் பெரிய யோகி ஒரு மன்னருக்கு கீழ்பணிஞ்சிட்டாரா அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அது நடந்திருக்கு. அவ்வளோ பெரிய யோகியாக இருந்தாலும் அம்பரீஷ் மன்னருக்கு கட்டுப்படுறார். ஏன்? ஒரே நிலை, பகவான் கிருஷ்ணரை அவர் எப்பொழுதும் மனதில் வைத்திருந்தனால அவர் மிகப்பெரிய வெற்றியை அவர் அடைகிறார். இதுதான் பக்தனுக்கும் மற்றவருக்கும் வித்தியாசம். அதனால தான் இந்த உலகத்தில் நாலு விதமான மக்கள் இருந்தாலும் உயர்ந்தவர்கள் பக்தர்கள். கர்மி, ஞானி, யோகி, பக்தன். பொதுவாக நாலு விதமாக பிரிக்கலாம். கர்மினா பலனை எதிர்பார்த்து செய்கிறவங்க கர்மிகள். அதான் இப்போ புலன்கள் விஷயங்களே மூழ்கி இருப்பாங்க, பலநோக்கு செயல்கள். ஞானிகள், நான் உடலில் ஆத்மான்னு தெரியும், ஆனால் நானும் இறைவனும் ஒன்று, அப்போ இறைவனோடு ஒன்றாக கலக்கிறாங்க. அடுத்து யோகிகள், அவங்க சித்து வேலை பார்ப்பாங்க. இப்போ சொன்னேன்ல, இந்த மாதிரியா ஒவ்வொரு இடங்களுக்கும் போக முடியும் அவங்களால. ஆனால் அதை காட்டும் உயர்ந்தவர்கள் யார்? பக்தர்கள். ஏன் பக்தர்கள் ஒரே நிலை என்ன? கிருஷ்ணரை எப்போதும் எண்ணிக்கொண்டே இருக்கிறார்கள். ஸோ எப்போதும் நம்ம கிருஷ்ணரை மனதிலே வைத்து கொண்டு வந்தால் அவர் லைஃப் will be success, நாம வெற்றி அடையலாம். ஸோ அதனால தான் பிரபுபாதர் வந்து யோகம் அப்படின்னா மனதிலே நாம் கிருஷ்ணன் நிலைப்படுத்தப்படும் பொழுது மற்ற எந்த இதுவும் நமக்கு வரவே வராது. அதனால தான் பயிற்சி நமக்கு எடுக்க வேண்டும். இது வந்து சும்மா சாதாரணமாக வர முடியாது, ரொம்ப சுலபமான வேலை. மனசில் நினைக்கிறது ரொம்ப சுலபமான வேலை தான். ஆனால் பயிற்சி நாம் எடுக்கணும். நம்ம டெய்லி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் ராம ராம் ஹரே ஹரே, மகா மந்திரத்தை நாம் ஜபம் பண்ண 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 தான் இந்த மனதை நாம் பக்குவப்படுத்த முடியும். அதனால தான் மகாமந்திரம். மகானா மிகப்பெரிய, மந்திரம் மனது, திராண விடுதலை, மனதிற்கு மிகப்பெரிய ஒரு விடுதலையை கொடுக்கக்கூடியது இந்த மகா மந்திரம். அதனால தான் பிரபுபாதர் வந்து குறைந்தபட்சம் தினந்தோறும் பதினாறு மாலை ஜபம் பண்ணுங்க.
ஏன்னா கலியுகம், கலியுகத்தில் மிகப்பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கு ஒரே வழி ஹரிநாமம் தான். ஸோ அப்போ ஹரே கிருஷ்ண மந்திரத்தை நாம் ஜபம் பண்ண பண்ண, ஏன்னா நாமத்துக்கும் ரூபத்துக்கும் வித்தியாசம் கிடையாது. அதனால் நாமத்தை நாம் ஜபம் பண்ண பண்ண தான் மனதிலே நாம் கிருஷ்ணனை கொண்டு வர முடியும். அதனால தான் அந்த பயிற்சியை நாம் தினந்தோறும் செய்யணும். ஹரே கிருஷ்ணா. ஸோ எல்லாரும் பக்தி யோகி அந்த ஆப்பில் ஃபுல் பண்ணுங்க. அதில் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை மட்டும் பண்ணால் போதும். நீங்கள் என்ன ஜபம் பண்ணுறது எப்போ, நேரம் எப்போ, என்ன புத்தகம் படிக்கிறீங்க, என்ன சர்வீஸ் பண்ணுறீங்க, அதை மட்டும் நம்ம இது பண்ணால் போதும். அதை பற்றி உங்களுக்கு தெரியலைன்னா நீங்கள் இங்கே கோயிலில் விரஜவாசி பிரபுட்டையும் பிரசன்ன பிரபுட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா மொத்தம் நாம் நானூறு நானூற்றம்பது பேர் இருக்கோம். மற்றவங்க இன்னும் பதியாமல் இருக்காங்க. தயவுசெய்து அதில் பதிஞ்சிட்டிங்கன்னா தான் நாம் ஜென்மாஷ்டமி முடிஞ்ச பிறகு நம்ம குருமராஜுக்கு நம்ம அனுப்ப வேண்டியிருக்கும். ஏன்னா அதில் புக்கு விநியோகம் அதெல்லாம் நம்ம இனிமேல் போட போகிறோம். புக்கு விநியோகம் அதுக்கெல்லாம் ஒரு இது இன்னைக்கு போட்டு ISKCON THIRUPPALAI சார்பாக இவ்வளவு புத்தகங்களை நாம் விநியோகம் பண்ணியிருக்கோம். அதனால தான் டெய்லி காலையில் இப்போ புத்தக விநியோகத்தையெல்லாம் அனௌன்ஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் பக்தர்கள் எல்லாரும் அதில் சேர்ந்துட்டிங்கன்னா சுலபமாக நாம் இந்த